சனி மீன ராசிக்கு வரும்போது இந்த ஆசிரியர்கள், அந்த டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம், இந்த ரியல் எஸ்டேட் தொழிலில் இருக்கிறவங்க, இரும்பு தமிழ் மிஷின் சம்மந்தப்பட்ட வேலை செய்கிறவங்க, எண்ணெய் சம்மந்தப்பட்டது இருக்கிறவங்கள ரொம்ப விசேஷமாக யூஸ் பண்ணிக்கிட்டிங்கனாக்கா, சனி ஆறாம் வந்து கோர்ட்டு கேஸெல்லாம் இருக்குது இல்லையா, இப்போல்லாம் கோர்ட்டுக்கு போனால் அது எத்தனை வருஷம் ஆகுதுன்னு தெரியல. இந்த சமயம் தான் நம்மளுக்கு அந்த மூணாம் இடத்துக்கு வரும்போது தன்னம்பிக்கையும் வரும். மகாலட்சுமி கடாட்சம், மகாலட்சுமி நம்மளுக்கு என்ன கொடுப்பா நல்லா கவனிச்சுக்கோங்க. பணம், பொருள், செல்வம், வீடு, மனை, வாகனங்கள், பால் பாக்கியம், சுப சௌக்கிய சௌகரியங்கள், சௌபாக்கியங்கள், தீர்க்க ஆயுள், ஆரோக்கியம், பட்டு வஸ்திர நகை, நல்ல வருமானங்களான பதினாறு விதமான யோகங்களையும் போகங்களையும் மகாலட்சுமி கொடுப்பா. அந்த அவ்வளோ பதினாறு யோகங்களையும் மகாலட்சுமி சனீஸ்வர பகவான் மூணாம் இடத்துக்கு வரும்போதுங்கிறது காலம்பரை ஒன்பது மணிக்கு இருக்கிற எஃபிஷியன்சி சாயந்தரம் நாலு மணிக்கு இருக்குமான்னு சொல்ல முடியாது. எல்லாம் வேலை செய்வோம், ஆனால் அந்த ஃபுல் எஃபிஷியன்சி மார்னிங் டைமில் இருக்கு இல்லையா ஜென்ரலாக. அதே மாதிரி தான் இந்த சனீஸ்வர பகவான் இந்த ரெண்டரை வருஷம், இந்த வர்ற முப்பது வருஷத்தில் இந்த ரெண்டரை வருஷம் ரொம்ப பதினாறு யோகங்களை கரெக்டாக பிளான் பண்ணிங்கன்னா வாழ்க்கையில் நிறைய. Kadavul Arul TV சேனலுக்கு உங்களை அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். நான் அடியன் குருஜி கல்யாணராமையர், குரோம்பேட் சென்னையில் இருக்கிறேன். வருகிற மார்ச் மாதம் ஆறாம் தேதி ஸ்ரீ சனீஸ்வர பகவான் கும்ப ராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ரைட், இது வாக்கிய பஞ்சாங்கப்படி அன்றைக்கு தான் பெயர்ச்சி ஆகிறார். திருக்கணித பஞ்சாங்கம், வாக்கிய பஞ்சாங்கம் ரெண்டு சிஸ்டம் இருக்கிறது. திருக்கண பஞ்சாங்கத்தில் ஆல்ரெடி பெயர்ச்சி ஆயிடுச்சுன்னு திருக்கட திருக்கணித பஞ்சாங்கத்தில் சொல்கிறாங்க. ரைட், இருந்தாலும் இந்த வாக்கிய பஞ்சாங்கம்தான் பலன்களுக்கு விசேஷமானது. நம்பர் ஒன். நம்பர் டூ, தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கோயில்களையும் இந்த வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் தான் ஃபாலோ பண்ணுறாங்க. உதாரணமாக திருநள்ளார், அந்த கோயிலில் கூட அவங்க பப்ளிஷ் பண்ணிட்டாங்க, நாங்கள் இந்த சனிப்பெயர்ச்சி தான் நாங்கள் எடுத்துக்கிறோம், திருக்கணித பஞ்சாங்க பிரகாரம் நாங்கள் எடுத்துக்கல. இன்னொரு உங்களுக்கு அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன், ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி திருக்கணித பஞ்சாங்கத்தும் வாக்கியமே கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். திருநள்ளாரில் கூட ரெண்டையும் கூட நாங்கள் பூஜை பண்ணுறோம்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ வந்துட்டாங்க, இப்படி இந்த வருஷம் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, இந்த தான் மார்ச் மாதம் ஆறாம் தேதி ஆறு சனி பெயர்ச்சி தான் கரெக்ட்னு அவங்களும் சொல்லிட்டாங்க. அது இருக்கட்டும். எல்லா கோயில்லையும் அந்த வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் தான் எல்லா அனுஷ்டானங்களும் பார்த்துக்கிறாங்க. ப்ளஸ் நாங்கள் ஜோசியர் பார்க்குறோம். இதில் வந்து இந்த வாக்கிய பஞ்சாங்கத்து பிரகாரம் தான் பலன்கள் நல்லா இருக்குது. இன்னும் கேட்டால் தென்னாட்டில் முழுக்க பார்த்தீங்கன்னா எல்லா ஊர்லேயும் இருக்க ஜோசியர்களும் அந்த வாக்கிய பஞ்சாங்கம் வாக்கிய பஞ்சாங்கம் இருபத்தி எட்டு எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா? அதனால் எல்லாமே இப்படி தான் பண்ணுவாங்க. அதான் வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் தான் ரைட், அப்படி தான் எடுத்துக்கோங்க. ரைட், பலன்கள் பிரகாரம் அதுதான் கரெக்டாக இருக்குது. ரைட், இப்போது சனீஸ்வர பகவான் வந்து கும்பராசிலேருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ரைட், இதில் Ezhara Sani எல்லாருக்கும் தெரியும். அந்த மூணு ராசியில் இருக்கும்போது அந்த Ezhara Sani இருக்கும். இப்போ மகர ராசிக்கு விடுபடுறார், மேஷ ராசிக்கு சேர்றார். மேஷ ராசிக்கு இப்போ Ezhara Sani ஆரம்பம். ரைட், இப்போது கும்பராசிக்கு, மீனராசிக்கு, மேஷ ராசிக்கு மூணு இடத்துக்கும் சனீஸ்வர பகவான் Ezhara Sani பலனை கொடுப்பார். அதை பற்றி பலன்கள் என்ன பண்ணணுங்கிறது பிற்பாடி பார்ப்போம். ஆனால் நல்லா கவனிச்சிக்கோங்க, சனி இந்த மூணு ஆறு பதினொன்றில் இருக்கும்போது விசேஷமான பலன்களை கொடுப்பார். அது ஒன்றையும் நல்லா கவனிச்சுக்கணும். Ezhara Sani முடி Ezhara சனிங்கிறது பன்னெண்டு ஒன்று ரெண்டு மூணாம் இடத்துக்கு வரும்போது அது பேர் லக்ஷ்மிகரம்னு பேர். ஏழரை Ezhara Sani முடிஞ்சு அந்த ஒரு ரெண்டரை வருஷம் மூணாம் இடம் லக்ஷ்மிகரம். லக்ஷ்மிகரம்னாலே மகாலட்சுமி கடாட்சத்தோடு அல்ல, அந்த வருஷம் சூப்பராக இருக்கும். அந்த ரெண்டரை வருஷம் சனீஸ்வரன். அது அடுத்தது ஆறாம் இடம். ஆறாம் இடத்துக்கு வரும்போதும் விசேஷமான பலன்களை கொடுப்பார். அடுத்தது பதினொன்றாம் இடம். பதினொன்றாம் இடத்துல இருக்கும்போது ரொம்ப அதிர்ஷ்டமான டைம். முப்பது வருஷத்துக்கு ஒரு தடவை தான் அந்த பதினொன்றாம் இடங்க லாபஸ்தானம். முப்பது வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வருவார். அப்படி வரும்போது அது ஒரு விசேஷமான பலன்கள் கொடுப்பார். இதை கொஞ்சம் கவனிச்சுக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம நம்ம எப்பயுமே ப்ரீ பிளான்டுன்னு உண்டு எல்லாத்துக்குமே சார். சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, பெரிய விஷயமா இருந்தாலும் பிளானிங் is ரொம்ப முக்கியம். நம்ம இந்த கிரக சூழ்நிலைகளை அனுசரித்து நம்ம வாழ்க்கையை நடத்திக்கிட்டோம்னாக்கா நிச்சயமாக ஜெயிக்கலாம். அதே மாதிரி சனீஸ்வர பகவான் ஏழு நாட்டு சனியில் கஷ்டத்தை கொடுப்பார், அலைச்சலை கொடுப்பார், பிரச்சனையை கொடுப்பாருனாலும் அஷ்டம சனின்னு ஒன்று இருக்குது. அர்த்தாஷ்டம சனி. அர்த்தாஷ்டமம்னா அர்த்தம், அர்த்தம் பாதி, அஷ்டமத்தில் பாதி, நாலு, நாலாம் இடம். நாலாம் இடத்துல இருக்கும்போதும் கொஞ்சம் பிரச்சனை கொடுப்பார். அஷ்டமத்தில் இருக்கும்போதும் பிரச்சனையில் கொடுப்பார். ஏழாம் இடம் Kandaka Sani இருக்கும்போதும் பிரச்சனையில் கொடுப்பார். அப்போ நம்ம என்ன பண்ணணும், இதை அனுசரித்து பண்ணிக்கணும். சார், எப்படியாப்பட்ட ஹெல்த்தியாக இருக்கவங்களுக்கு ஒரு நாள் உடம்பு சரியில்லை, அது போகத்தான் செய்யும். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? மருந்துகள் எல்லாம் எடுத்துக்கிறோம். ஏதோ ஒரு மருந்து, அலோபதியோ நான் சித்தா மருந்தோ ஆயுர்வேதமோ எடுத்து சரி பண்ணிக்கிறோம். அது மருந்து சரி பண்ணிக்கணும், சரியாக போகுது. அதே மாதிரி தான் தெய்வங்களுக்கும் நம்ம சரியான பரிகாரங்கள் செஞ்சுக்கிட்டோம்னாக்கா அந்த பரிகாரத்தை, அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம விடுபட விடுபடலாம் அந்த அந்த பரிகார பலன்களால். இன்னொன்று, எந்த தெய்வமும் நம்மளுக்கு கஷ்டம் கொடுக்கணும்னா அது பரிகாரங்கள் செய்ய விடாது. ஆனால் அதையும் மீறி தான் நம்ம பரிகாரங்கள் செய்யணும். பரிகாரங்கள் செஞ்சிட்டாக்கா அந்த கிரகம் நம்மளுக்கு கெடுதல் பண்ணாது. ஏன்னா அதுக்கெல்லாம் சத்தியத்துக்கு கட்டுப்பட்டதுகள். அதனால தான் சரியான பரிகாரத்தை ப ப கேட்டுட்டு சரியான பரிகாரத்தை செஞ்சு முடிச்சிட்டோம்னாக்கா நம்மளுக்கு நிச்சயமாக அந்த கிரகம் நம்மளுக்கு கெடுதல் பண்ணாது. உதாரணமாக சனீஸ்வர பகவான் எந்தெந்த இடத்துல இருக்காரோ அதுக்கு தகுந்த மாதிரி பரிகாரங்கள் நம்ம பண்ணிட்டோம்னாக்கா அவர் நிச்சயமாக நம்மளுக்கு கெடுதல் பண்ண மாட்டார். இதுதான் ரொம்ப முக்கியம். சார், இப்போது ஒரு ஒரு ராசிக்கு ஒன்றுன்னு தனித்தனி பலன்களை நம்ம பார்ப்போம். அது ரொம்ப முக்கியம். அது உங்களுக்கு எல்லாருக்கும் தேவைப்படுற விஷயம். கொஞ்சம் வி விவரமாக சொல்கிறேன், அதை கேட்டுக்கோங்க, அதை ஃபாலோ பண்ணுங்க. இப்போது மேஷ ராசிக்காரர்கள் உள்ள எந்த சனி பெயர்ச்சி பலன்களை பார்க்கலாம். இப்போ மேஷ ராசிக்காரர்கள் Ezhara Sani ஆரம்பம். ஏழரை வருஷங்கள் கொஞ்சம் கஷ்டம் இருக்கத்தான் செய்யும். ஏன்னா இந்த சனீஸ்வர பகவானுடைய ஒரு இதை கொடுத்து தானே ஆகணும் கஷ்டங்களை. அதனால் வந்து மேஷராசிக்காரர்கள் இப்போ ஏழரை சனி ஆரம்பிக்கும் போது என்னென்ன கஷ்டங்கள், மெயினாக அலைச்சல்கள், மன கஷ்டங்கள், பண கஷ்டங்கள், எல்லா கஷ்டங்களும், ப்ளஸ் உடல் நோய், லாங் டேர்ம் நோய் கொஞ்சம் ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மெயினாக கால் பிரச்சனைகள், நரம்பு பிரச்சனைகள் வரும். அடுத்தது இரும்பு சம்பந்த தொழிலில் இருக்கிறவங்க, கனிம வளம் தொழிலில் இருக்கிறவங்க, எண்ணெய் பொருள்கள் இருக்கிறவங்க, பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ் எந்த லைனாக இருந்தாலும், அதில் வேலை செய்கிறவங்களாக இருந்தாலும் சரி, அஃபிஷியல்ஸாக இருந்தாலும் சரி, அது ஓனர்ஸ் என்டர்பிரனர் என்டர்பிரனர்ஸாக இருந்தாலும் சரி தான், இந்த லைனில் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் சிரமங்கள் ஆரம்பிக்கும். அதே சமயத்தில் சனீஸ்வர பகவானை போர் கொடுப்பாரும் இல்லை கெடுப்பாரும் இல்லைன்னு ஒரு பழமொழி உண்டு. இப்போ அவர் வரார், வேகமாக வரார். அதனால் ஆரம்பத்தில் என்ன பண்ணிக்கணும்னா, நம்மனாக்கா ஒரு நம்ம இடத்துல வேலை செய்கிறோம், ஒரு புதுசாக ஒரு ஜென்ரல் மேனேஜர் வந்துட்டார். வந்த அன்றைக்கே sir good morning sir, how are you சார்னு சொல்லிடணும். பத்து நாள் கழிச்சு போய் நம்ம சொன்னோன்னு வச்சுக்கோங்களேன், என்ன இவர் பத்து நாள் கழிச்சு வராருன்னு யோசிப்போம். இது சைக்காலஜி இல்லையா? அதே மாதிரி தான் ஏழரை சனி வருதா, சனீஸ்வர பகவானை கொஞ்சம் பிரார்த்தனை பண்ணிக்கணும், நமஸ்காரம் பண்ணிக்கணும். இந்த ஒரு சின்ன சூஷ்மம் ஒன்று முதல்ல அது போகும். அடுத்ததாக Ezhara Sani வந்து எல்லா விதமான கஷ்டங்கள் கொடுத்தாலும் ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒரு கஷ்டம், எல்லாத்துக்கும் எல்லா நான் சொன்ன மொத்த கஷ்டங்களும் வராது. அதனால் குடும்பத்தில் கஷ்டங்கள் இருக்கத்தான் செய்யும், செலவுகள் அதிகமாக இருக்கத்தான் செய்யும். அதனால் எல்லா விஷயங்களும் கொஞ்சம் பிளான் பண்ணிக்கிட்டு பண்ணுறது நல்லது. அடுத்ததாக நிச்சயமாக நான் சொல்கிற பரிகாரத்தை கொஞ்சம் பண்ணிக்கோங்க. எப்பயுமே பரிகாரங்கள் பண்ணுறதுனா செலவு உண்டு, பொதுவாக சொல்கிறது இல்லையா? ஆனால் செலவில்லாத உயர்ந்த பரிகாரங்கள்லாம் இருக்குது. உதாரணம், நம்ம வந்து ஏழரை சனி வந்தாச்சு. ஒரு உதாரணம் சொல்கிறேனே, ஒருத்தருக்கு பிபி வந்தாச்சுன்னு வச்சுப்போம், இல்லாட்டா டயபெட்டிக்ஸ் வந்தாச்சுன்னு வச்சுக்கோங்க. டாக்டர் என்ன சொல்லுவாங்க, தினம் ஒரு மாத்திரை நீங்கள் கண்டிப்பாக போட்டு தாங்க ஆகணும், அப்போ தாங்க நீங்கள் நார்மலாக வச்சுருக்க முடியும், இல்லைன்னா அது கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும், அதெல்லாம் ஆகிடும்னுவாங்க. அதே மாதிரி தான் Ezhara Sani முடிகிற வரைக்கும் நீங்கள் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயிலில் இருக்கிற நவகிரகத்தை பிரதட்சணம் பண்ணுற பழக்கத்தை ஏற்படுத்திக்கோங்க. சிம்பிளான விஷயம். சாமி என்ன எள்ளு எண்ணெய் ஏற்றலாமா, எள் தீபம் ஏற்றலாமான்னு கேட்பீங்க. பிரதட்சணம் வாங்கோ. நாங்கள் கூட சொல்லுவோம், ஆமாங்க எள் தீபம் ஏற்றுங்கன்னு சொல்லுவோம். ஆனால் எல்லா நான் எல்லா சனிக்கிழமையும் பாசிபிளான்னு யோசிக்கணும். எங்கே எடுத்துன்னு போகிறது, எங்கே வச்சு கை துடைக்கிறது. ஒரு சனீஸ்வர பகவான் ஒரு பிரார்த்தனை, இப்போ நான் சனிக்கிழமை சனிக்கிழமை நான் வந்து பிரதட்சணம் வரேன். ஆனால் சிம்பிளான விஷயம். வேண்டிக்கிறதும் சிம்பிளாக தான் இருக்கணுமே கண்டி பெருசாக வேண்டிக்கக்கூடாது. அதனால் வந்து சிம்பிளாக ஆத்மார்த்தமாக, ஆத்மார்த்தம் தான் ரொம்ப முக்கியம். ஆத்மார்த்தமாக ஒன்பது பிரதட்சணம் வந்துட்டிங்கன்னாக்கா இதுவே நம்மளுக்கு பெரிய லெவலில் சரியாக வரும். சிம் கார்டு மாதிரி தான். சிம் கார்டு நம்ம எவ்வளோ கவனிக்குதுன்னு உங்களுக்கு தெரியுது. அதாவது எந்த கோயில் இருந்தாலும் நம்ம சுற்றி வந்தோம்னாக்கா கண்டிப்பாக we are under the surveillance of all gods, especially Saneeswara பகவான் தான். நம்ம எல்லாரையும் அவர் எப்பயுமே கவனிச்சிக்கிட்டு தான் இருக்கார். சந்தேகம் இல்லை. இது ninety nine point nine percentage இல்லை, சென் பர்சன்டேஜ் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்மளை கவனிச்சிக்கிட்டு இருக்கார். அப்போ நவகிரகத்தை சுற்றுறோம்னா அவர் கவனிக்கிறார். அப்போ நம்மளுக்கு பிரச்சனைகள் குறையும். அதனால் Ezhara சனிங்கிறது பயப்பட வேண்டாம். மேஷராசிக்காரர்கள் இந்த பரிகாரத்தை பண்ணிக்கோங்கோ. ஏன்னா மேஷராசி நல்லா கவனிங்கோ, அவர் மேஷராசிக்கு யோகக்காரகன்.
ஏன்னா அவன் பத்துக்கும் பதினொன்றாம் வீட்டுக்காரன், யோகக்காரகன். அதனால் வந்து கொஞ்சம் செலவு வைப்பானு ரொம்ப பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதே சமயத்தில் வருஷத்துக்கு ஒரு தடவையான ஒரு சனிக்கிழமை போய் நல்ல ஒரு அர்ச்சனை பண்ணிக்கணும். ரைட். ஆனால் இந்த ரெண்டு வருஷத்தில் கூடுமான வரைக்கும் சனி பெயர்ச்சியாகி ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்குள்ளார திருநள்ளாறு போய் ஒரு தரிசனம், முதல்ல சொன்ன மாதிரி தான் குட் மார்னிங் சார் அண்ணன் ஜெனரல் மேனேஜரை பார்த்து சொல்கிற மாதிரி தான் ஒருத்தரை போயிட்டு வேண்டின்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஏழரை வருஷத்தை சுலபமாக கடந்துடலாம், தைரியமாக கடந்துடலாம். அடுத்த விஷயம், Ezhara Sani வந்து நம்மளுக்கு கஷ்டத்தை கொடுத்தாலும் அனுபவத்தை கொடுப்பார். லைஃப்பில் முக்கியமாக படிச்சிடலாம், அனுபவங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த அனுபவத்தை பிரமாதமாக கொடுப்பார் நம்ம. அதனால் வந்து இந்த ஏழரை வருஷம் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. இந்த பிரதர்ஷனத்தை மட்டும் பண்ணிகிட்டு இருந்தால் கூட போதும். எப்பயான ஒரு தடவை வீட்டில் முடிஞ்சப்போ ஒரு நவகிரக ஹோமம் இது போதும். இது பண்ணால் இந்த மேஷராசிக்காரனெல்லாம் இந்த ஏழரை வருஷம் ஈஸியாக நம்ம கடந்துடலாம், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா உங்களுக்கு யோகக்காரகன் அப்படி ஒன்றும் பெருசெல்லாம் கெடுதல் பண்ணிட மாட்டான், தைரியமாக இருங்கோ. அதே சமயத்தில் நம்மளை யார் யாருக்கெல்லாம் எப்படி எப்படி ப்ளஸ் பாயிண்ட் வருதுன்னு பார்த்துக்கலாம் இல்லையா? அது ரொம்ப முக்கியம் இல்லையா? இப்போது கடைநிலை வேலையில் செய்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் இப்போ வந்து ஒரு கஷ்டம் இருந்தாலும் இந்த பரிகாரங்கள் பண்ணும்போது மேலே வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ரைட். இந்த பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ், எண்ணெய் சம்பந்தப்பட்ட எந்த எண்ணெய் சம்பந்தப்பட்ட இருந்தாலும், அதே சமயத்தில் இப்போது வேஸ்ட் இருக்குது இல்லையா, இந்த பிஸ்னஸில் இருக்கிறவங்க ப்ளஸ் மிஷினரிஸ், அது ப்ரொடக்ஷனாக இருக்கலாம், மிஷினரி மேனுஃபேக்சராக இருக்கலாம், ஸ்பேர் பார்ட்ஸ் இரும்பு சம்மந்தப்பட்ட பேஸ் பார்ட் வாங்கி விற்கிறவங்களாக இருக்கலாம். இவங்கெல்லாம் என்ன பண்ணணும்னாக்கா, இப்போ சனி வந்து அவர் யோகக்காரகன் தான். பத்துக்கும் ப பத்தாம் இடம்ங்கிறது உத்தியோகம் வருமானங்கள், பதினொன்றாம் இடங்கிறது லாபஸ்தானம். அவரு தான் அவர் என்னது நஷ்டம்ங்கிற பன்னெண்டாம் இடத்துக்கு வரார். அந்த நஷ்டம்ங்கிறம்போது நம்ம தவிர்க்கணும். அப்போ இந்த லைனில் இருக்கவங்க அத்தனை பேரும் நான் சொன்னேன் இல்லையா, இத்தனை பேரும் இந்த பரிகாரத்தை பண்ணிட்டுக்கெல்லாம் ஜெயிச்சிடலாம், கொஞ்சம் ஆத்மார்த்தமாக பண்ணிட்டான். அடுத்தது நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள், பித்த சம்பந்தமான பிரச்சனைகள் கொஞ்சம் வரத்தான் செய்யும். கால் வலி, அவர் சனி வராருன்னா எப்பயுமே காலில் தான் பிடிப்பார், காலில் தான் அடிபடும். கால் அடிபடாமல் பார்த்துக்கணும், அது ரொம்ப முக்கியம். ரைட். சப்போஸ் லாங் டேர்ம் அந்த நரம்பு சம்பந்தமான பிரச்சனை இருக்காங்கன்னு வச்சுப்போம், அவங்க இந்த சமயம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் மெடிசன் ப்ளஸ் பரிகாரம் சொல்லிட்டாச்சு. இந்த எக்ஸ்ட்ரா மெடிசன் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா, அதாவது முழுசாக விடுபடம்னாலும் கண்ட்ரோலபிளாக வச்சுக்கலாம். லாபஸ்தானாதிபதி தான் உங்கள் ராசிக்காரருக்கு சனி பகவான். கொஞ்சம் நஷ்டம்னு இருக்கும்போது நம்மளுக்கு வந்து சில கால்குலேட்டட் ரிஸ்க்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கால்குலேட்டட் ரிஸ்க்கை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்து எடுத்துக்கினா ஜெயிச்சிக்கலாம். ஏழரை சனின்னா மொத்தம் எல்லாத்தையும் நஷ்டத்தையும் எல்லாத்தையும் கஷ்டத்தையும் அப்படின்னு கொடுப்பாருன்னு அர்த்தம் கிடையாது. இதை நம்ம அது கஷ்டம்தான், அதை அப்படியே அழகாக அதை நம்ம லாபமாகவும் நம்மளுக்கு சாதகமாகவும் மாற்றிக்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. அதனால் மேஷராசிக்காரன்னு எல்லாரும் பயப்படணும்னு அவசியம் இல்லை. நிறைய ப்ளஸ் பாயிண்ட்லாம் இருக்குது இதில். இந்த தொழில் நான் சொன்னேன் இல்லையா, இந்த தொழில் இருக்கவங்கெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேலை, எப்பயுமே ஒரு இடத்துல எட்டு மணி நேரம் வேலை செய்கிறேன்னு வச்சுக்கோங்க. இது ஒன்றே நல்லா கவனிச்சுக்கோங்க. ஏழரை சனியாக இருக்கவங்க முக்கியமாக, அதுவும் மேஷராசிக்காக முக்கியமாக என்ன பண்ணணும்னா, தினம் எட்டு மணி நேரம்னா கூட அரை மணி நேரம் ஓனர்ஸ் கூட என்ன இவர் கூட ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஒர்க் பண்ணுறாருங்கிற அளவுக்கு வந்துடணும். அந்த எக்ஸ்ட்ரா நீங்கள் ஒர்க்கு பண்ணிட்டீங்கன்னால் சனீஸ்வர பகவான் விட்டுருவார். ஒரு ஏழைகளுக்கு முடிஞ்ச ஹெல்ப், அன்னதானம், இதெல்லாம் பண்ணும்போது மேஷராசிக்கு ப்ளஸ் பாயிண்ட் ஆகிடும். எதுவும் முடியலன்னா ஒன்றும் இல்லை, பஸ்ஸுலேருந்து ஒருத்தர் இறங்கி கீழே விழ தடுமாறுறாரு, ஆ ஜாக்கிரதையாக இருங்க, பிடிச்சு விடுங்க. அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு பரிகாரமே கிடையவே கிடையாது. அது சனீஸ்வர பகவான் அவ்வளோ பிரீத்தி. நான் இந்த பாருங்க, நான் அதை சொல்லும் போதே பாருங்கள் நீங்கள் எப்படி புல் அரிக்குது பாருங்கள். இது நம்மளால் நிமித்த முடியாது. அதனால் ஏழைங்களுக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு அதை ஹெல்ப் பண்ணால் போகிறோம். அது மேஷராசிக்கு இதை கொஞ்சம் கவனித்து செய்யுங்க. அடுத்தது டாக்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு சனீஸ்வர பகவான் ஒன்றுமே செய்ய மாட்டார். டாக்டர்ஸ், மருத்துவர்கள், அதான் எல்லாம் அந்த லைனில் இருக்காங்க. ஏன்னா ஒருத்தவங்க ஐயோன்னு வயிற்று வலி வரும்போது அவர் மருந்து கூட சரியா அப்படின்னா அப்பா அந்த டாக்டர் நல்லா இருக்குன்னு ஒரு வாரம் சொல்லுவாங்க பாருங்கள். அப்போ அந்த டாக்டருக்கு அதனால் அந்த அந்த கஷ்டப்படுறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். அதே மாதிரி நீங்கள் கஷ்டப்படுறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிங்கன்னா இது நான் சொன்ன விஷயத்தில் எல்லாத்துக்கும் மைனஸ் பாயிண்ட் இல்லாமல் எல்லாமே ப்ளஸ் பாயிண்ட் ஆகும். அதில் ஒன்று அன்னதானம். ஐம்பது பேருக்கு அன்னதானம் பண்ணுறோம். எப்படி இருந்தாலும் ஒருத்தரான்னு அப்பா ஆன்னு வாழ்த்துவார் இல்லை. நம்ம கூட நம்ம கோயிலில் தினம் நூறு பேருக்கு அன்னதானம் பண்ணிகிட்டு இருக்கோம் சார். ஸ்ரீ மகாலட்சுமியை பீடம் வச்சுட்டு இருக்கோம், தினம் நூறு பேருக்கு அன்னதானம் பண்ணுறோம். ஆனால் ஒருத்தரான்னு வாழ்த்துவார் இல்லையா, அந்த வாழ்த்துங்கிறது தான் கிடைக்காத விஷயம். அதுவும் வயிற்றுல போச்சுன்னா அப்பா. ஆனால் அது மாதிரி அன்னதானம் பழக்கத்தை ஏற்படுத்திக்கோங்க. அது வந்து அடிக்ட் ஆகிடணும். ஜென்ரலாக இந்த ஏழரை வருஷம் ஆயிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய விஷயங்களை ப்ளஸ் பாயிண்ட் ஆகும். சனீஸ்வர பகவானோடு பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா நம்மளுக்கு வந்து அவர் நம்மளுக்கு சாதகமாகிடுவார். சாதகமாகிடும்போது நம்மளுக்கு என்ன பயம்? பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இதை ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.